எதிர்க்கட்சித் தலைவர் பேசியதை பார்த்தோம். அடுத்ததாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் பேசி வருகிறார், அதனை பார்க்கலாம்.
வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி அது அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதற்கிடையில தான் நீதிமன்றத்திற்கு சென்று உயர் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க. கோவிந்த
உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க.
உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க.
உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க.
உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க.
உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பேசியதை பார்த்தோம். இது சார்ந்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், எந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று தடை வாங்கப்பட்டது என்ற அந்த விஷயத்தை முதலமைச்சர் பதிவு செய்திருக்கிறார்?
இன்று தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்கக்கூடிய நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு மிக முக்கியமான விவகாரம் தொடர்பாக பேரவையில இன்றைக்கு எழுந்து ஒரு பதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக
வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு தொடர்பான கேள்விக்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், அந்த சட்டம் முறையாக கொண்டுவரப்படாததால் உச்சநீதிமன்றத்தில் தடை இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.